Hi all, welcome to Deepi's vlogs. நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் உங்க கூட இப்படி வீடியோவில் பேசுகிறேன். அண்ட் இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய vlogs upload பண்ணியிருக்கோம், குக்கிங் vlog upload பண்ணியிருக்கோம், சேலஞ்சிங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், நிறைய பூஜை சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. And இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் எப்படி போடுறதுன்னு உங்க கூட ஷேர் பண்ண போறேன். அண்ட் வந்து சில பூஜா டிப்ஸும் இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் உங்க சப்போர்ட்டை கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
செவ்வாய்க்கிழமை முருகருக்கு பூஜை பண்ணும்போது ஒரு நாள் முன்னாடி நம்ம எல்லா க்ளீனிங் ஒர்க்குமே முடிச்சிட்டோம்னா பூஜை பண்ணுற அன்றைக்கி கொஞ்சம் ஒர்க்லாம் ஈஸியாக இருக்கும். சாமியும் நம்ம ஃப்ரீயாக கும்பிடலாம். நானுமே சாமிக்கு அப்படியே பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு பூஜை சாமானையும் எல்லாமே எடுத்துட்டு வாஷிங் ஏரியாவில் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பூஜை ரூம் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணணும். ஸோ நான் எப்படி பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சாமி படத்தெல்லாம் வந்து ஜவ்வாது பன்னீர் தண்ணியில் கொஞ்சமாக கலந்து சாமி ஃபோட்டோ ஃபுல்லாக தொடச்சி விட்டுடுவேன். நெக்ஸ்ட்டு வேறு துணியில் வந்து தண்ணீரோ பன்னீரோ நனைச்சி ஃபுல்லாக தொடச்சி விட்டுடுவேன். நெக்ஸ்ட்டு வாசக்கதவெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அன்னபூரணி அம்மன் கிட்ட இருக்க அரிசியை வந்து கீழே வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா என்னைக்காவது பூஜை பண்ணுற அன்னைக்கு பிரசாதம் மாதிரி செஞ்சு வச்சு சாமி கும்பிடலாம். நெக்ஸ்ட்டு சுத்தமாக வீடெல்லாம் பெருக்கி விட்டுட்டு மாப் பண்ணும்போது தண்ணியில் கொஞ்சமாக கல்லுப்பு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு வீடு ஃபுல்லாக மாப் பண்ணி விட்டுடுங்க. வீடெல்லாம் மாப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருந்த பூஜை சாமான்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு சாமி ரூம் முன்னாடி வச்சுட்டு சாமிக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது நான் சொல்கிற சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் வைக்கும் போது அதோட கொஞ்சமாக சந்தனம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு குங்குமோட வந்து ஜவ்வாதை ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பொருளையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாமிக்கு வைக்கும் போது நல்லா ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும் நமக்கு. இந்த பித்தளை தட்டில் தான் நம்ம வெற்றிலை தீபம் போட போகிறோம். ஸோ சர்க்குணம் கோலம் போட்டுட்டு ஓம் சரவண பவான் எழுதிட்டு மற்ற எல்லா சாமிக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு மற்ற எல்லா சாமிக்குமே வைக்கும் போது கூட கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுருவேன். ஆனால் காமாட்சி அம்மனுக்கு வைக்கும் போது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக அந்த கவுண்டிங்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அது எப்படின்னா வந்து ஆட் நம்பர்ஸில் முடியணும்னு வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு அந்த மாதிரி வர கவுண்டிங்கில் தமிழில் வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கைன்னு சொல்லுவாங்க. நான் வந்து பதிமூணு பொட்டு தான் வைப்பேன் சாமிக்கு. அதே மாதிரி காமாட்சி அம்மன் விளக்குல வந்து பின்னாடி ஒரு லக்ஷ்மி இருப்பாங்க. அந்த லக்ஷ்மி தேவியாருக்கும் நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அண்ட் முருகருக்கும் அழகாக அலங்காரம்லாம் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா குலசாமி சொம்பு தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குலதெய்வத்தை நினச்சி பட்டைக்காரங்க நாமக்காரங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இப்போ நம்ம நாங்கள் வந்து பட்டைக்காரங்க. ஸோ பட்டை போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த சொம்பு ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சுட்டு ரெண்டு கிராம்பு ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம குலதெய்வம் சாமி வந்து ஆண் சாமியாக இருந்துச்சுன்னா வந்து திருநூறு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெண் குலதெய்வமாக இருந்தால் வேப்பிலை, மஞ்சள், அப்புறம் குங்குமம், எலுமிச்சை பழம்லாம் ஆட் பண்ணுவாங்க.
நெக்ஸ்ட் நம்ம ரெடி பண்ண குலதெய்வம் சொம்பை வந்து குலசாமி படத்துக்கு கீழே வச்சுட்டு பூ வச்சு நம்ம வழிபடணும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம ஹோம்மேடாக ரெடி பண்ண மாக்கோலத்தில் கொஞ்சமாக பன்னீர் குழச்சி சாமி ரூம் ஃபுல்லாக மாக்கோலம் போட்டாச்சு. கீழே தான் நம்ம வெற்றிலை தீபம் வச்சு ஏற்றுவோம். ஸோ அங்கே சர்க்குணம் கோலம் போட்டு ஓம் சரவண பவான்னு எழுதியாச்சு. இந்த மாக்கோலம் நம்ம எப்படி வீட்லேயே ரெடி பண்ணி ஒரு டூ வீக்ஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வீட்டில் பெருமாள் லக்ஷ்மி படம் இருந்தால் ஒரு தட்டுலையோ இல்லை இந்த மாதிரி ஒரு வெள்ளி கிண்ணத்துலையோ மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அந்த கிண்ணம் ஃபுல்லாக வந்து காயின் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம போட்டிருந்த சர்க்குண கோலத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூலாம் வச்சு அலங்காரம் பண்ணால் இன்னும் அட்ராக்ஷனாக இருக்கும். அன்னபூர்ணி சாமியை அரிசிக்கு மேலே எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே வந்து கொஞ்சமாக அரிசி போட்டு தான் மேலே கா காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கணும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திரி போட்டதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றணும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மாற்றி செஞ்சால் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இதெல்லாம் வந்து நம்மளோட பெரியவங்க சொல்லி கொடுத்தது. ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அண்ட் டியூஸ்டே மார்னிங் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாமிக்கு புது பூவெல்லாம் போட்டுட்டு வீடெல்லாம் பெருக்கி விட்டாச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனா நம்ம செவ்வாய் உரையில தான் பூஜை பண்ணணும். செவ்வாய் உரை டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் வந்து ஒன்று டு ரெண்டு, நைட்டு வந்து எட்டு டு ஒன்பது. ஸோ இந்த டைமுக்குள்ளே நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சால் நல்லது. ஸோ நான் இந்த வேல் விளக்குல தான் வந்து வெற்றிலை தீபம் போடுவேன். ஃபஸ்ட்டு வேல் விளக்கெல்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு சுத்தமான ஒரு ஆறு வெத்தலை எடுத்துக்கோங்க. எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும். வெத்தலையில் இருக்க காம்பை மட்டும் எடுத்து ஓரமாக வச்சுருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வெத்தலையோட நுனி பகுதி வந்து வெளியே இருக்கணும். அந்த காம்பு இருக்க பகுதி வந்து உள்ளே இருக்க மாதிரி இருக்கணும். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நம்ம ஏற்றுற விளக்குலையும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேலில் வந்து கொஞ்சமாக பட்டை போட்டுட்டு அதுலேயும் குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு இந்த தீபத்துக்கு வந்து பஞ்சு திரி தான் யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த வெத்தலையோட காம்பையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு சாமிக்கு சுத்தமான நெய் அப்படி இல்லைன்னா வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணி இந்த தீபம் ஏற்றி வழிபடலாம். வெற்றிலை தீபம் போடுற பிளேட்டை வந்து நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். நம்ம ரெடி பண்ண வெற்றிலை தீப பிளேட்டை வந்து சாமி ரூம் அண்டை வச்சு பூலாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த செவ்வாய்க்கிழமையில முருகருக்கு முடிஞ்சால் ரெட் கலர் பூ வந்து வச்சா ரொம்ப நல்லது. நான் இன்னைக்கு சாமிக்கு அரளி பூ தான் வச்சுருக்கேன். நெய்வேத்தியமாக வந்து பால் காசி வச்சுருந்தேன். உங்களால் முடிஞ்ச எந்த ஒரு நெய்வேத்தியம் வேணாலும் வைக்கலாம். அது ஒரு சின்ன கல்கண்டாக இருந்தால் கூட சரி. நெக்ஸ்ட்டு நிலைவாசலில் வெறும் தண்ணி தெளிக்காமல் அதில் கொஞ்சமாக மஞ்சள் போட்டு தண்ணி தெளித்து நிலைவாசலில் கோலம் போட்டுடலாம்.
சாமிக்கு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது டிவியில் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் இந்த மாதிரி சாமி பாட்டை போட்டு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வெற்றிலை தீபம் வந்து ஏற்றிடலாம் நம்ம. நெக்ஸ்ட்டு சாமிக்கு நல்ல வாசனையான தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு குடும்பத்தோட மனநிறைவாக செவ்வாய்க்கிழமை பூஜையை வெற்றிலை தீபம்லாம் ஏற்றி சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. உங்களுக்கு நான் போடுற இந்த பூஜா vlogsலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.